தமிழ் மக்களுக்கும் வணக்கம் என் பேரு ஷீபா வெல்கம் டு ஷீபா சமையல் இன்னைக்கு நம்ம வீட்டு சமையல்ல மருந்து குழம்பு தான் செய்ய போறோம் அதுவும் மட்டன் போட்டு செய்ய போறோம் இது ஒரு ஆரோக்கியமான ரெசிபியும் கூட ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி பண்றதுக்கு மசாலா ஒன்னு ரெடி பண்ணிடலாம் அதுக்காக மருந்து பொடி எடுத்துக்கிடலாம் ஒரு நபருக்கு ஒரு ஸ்பூன் எடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும் இந்த மருந்து பொடியில் பார்த்தீங்கன்னா பதினாலு மருந்து பொருட்கள் கலந்துருக்கு நீங்கள் வந்து பதினாலு மருந்து பொருட்களையும் வாங்கி அந்த நேரத்தில் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி ஓட செய்கிறதா இருந்தால் செய்யலாம் அப்படி இல்லைன்னா அந்த பொருட்களை வாங்கி நம்ம நல்லா வெயிலில் காய வச்சு பொடி பண்ணி வச்சுட்டு அந்த பொடியை பயன்படுத்தலாம் அப்படி இல்லைன்னா ஓட மருந்து பொடின்னு கேட்டிங்கன்னா கிடைக்கும் இப்போ ஒரு நாலு நபருக்கு செய்கிறோன்னா நாலு ஸ்பூன் அளவுக்கு மருந்து பொடி எடுத்துக்கோங்க ரெண்டு பத்து தேங்காய்ச்சியில் எடுத்துக்கோங்க பின்னாடி அந்த ப்ரவுன் கலரில் பார்ட் இருக்கும் பாருங்க அது நீ ங்க மஞ்சள்தூளும் பெருங்காயத்தூளும் அந்த நேரத்தில் ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கோங்க இது ரெண்டுமே நம்ம அந்த மருந்து பொடியில் போட்டிருந்தாலும் அந்த நேரத்தில் ஃப்ரெஷ்ஷாக சேர்த்து செய்ய போச்சில அதனுடைய மணம் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும் முதல்ல தேங்காவை மட்டும் அரைச்சி எடுத்துக்கோங்க அதுக்கப்புறமா இந்த மருந்து பொடியை சேர்த்துக்கோங்க மஞ்சள்தூளை சேர்த்துக்கோங்க பெருங்காய பொடியும் சேர்த்துக்கோங்க சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க நல்லா அரைச்சிக்கோங்க அதாவது கண்ணில் போட்டால் கரைகிற அளவுக்கு இருக்குன்னு சொல்லுவாங்க பாருங்கள் அந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டு பக்குவத்தில் எடுத்துக்கோங்க இந்த குழம்பை மட் மட்டன் முட்டை முருங்கக்காய் ஊரமீன் கருவாடு கருவாடு இதில் எல்லாத்துலேயுமே செய்யலாம் நான் இன்னைக்கு மட்டன்ல தான் செஞ்சுருக்கிறேன் இன்னைக்கு மண் பாத்திரத்தில் செய்ய போறேன் மண் பாத்திரத்தில் மட்டனை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டேன் இப்போ இந்த மட்டன் வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கிறேன் முதல்ல நம்ம உப்பு போட வேண்டாம் ஒரு கொதி வரட்டும் இதே இது நீங்கள் குக்கரில் செய்கிறதா இருந்துச்சுன்னா நான் போடுற மசாலா பொருட்கள்லாம் போட்டு நீங்கள் எத்தனை விசில் வைக்கணுமோ அதுக்கேற்ற மாதிரி வச்சு எடுத்துக்கோங்க இப்போ நம்ம மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு பார்த்தோம் அப்படின்னா ஹைஃப்ளேம்லேயே இருக்கட்டும் நல்லா கொதி வரும் அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க இப்போ இதில் போடுற மசாலா பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியா தூள் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க இப்போ இந்த மட்டனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க மசாலா பொருட்கள் பார்த்தீங்கன்னா அந்த மருந்து பொருட்களே எல்லாமே இருக்கும் உப்பை தவிர ஆனாலும் இந்த மட்டனுக்கு தேவையான மசாலா பொருட்கள் தான் நம்ம சேர்த்துருக்குறோம் இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒராட்டாக கலந்து விட்டுக்கோங்க மீடியம் ஃப்ளேமில் வச்சோ இல்லை ஹை ஃப்ளேமில் வச்சோ இதை நல்லா குக்காக மாதிரி பார்த்துக்கோங்க அதாவது மட்டன் பீசஸை நம்ம குக்கரில் வேக வைக்காமல் வேக வைக்கிறதுனால கூட ஒரு பத்து நிமிஷம் ஆக தான் செய்யும் நல்லா இதை நீங்கள் நசுக்கி பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு வெந்திருக்கோ அந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க இப்போ நீங்கள் சூப்பை வேஸ்ட் பண்ணிடாதீங்க குக்கரில் நீங்கள் செஞ்சாலும் சரி பாத்திரத்தில் செஞ்சாலும் சரி இப்போ இந்த மட்டனை மட்டும் எடுத்து வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கோங்க அந்த சூப் வந்து அதிலே இருக்கட்டும் இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலாவை இது கூட சேர்த்துக்கிடலாம் சேர்த்ததுக்கப்புறமா இந்த மிக்சி ஜாரில் தேவையான அளவுக்கு தண்ணி ஊத்தி அலம்பி அதையும் சேர்த்துக்கோங்க இந்த குழம்ப பொறுத்த வரைக்கும் ரொம்ப கெட்டியாக வச்சிடாதீங்க அந்த மசாலா பொருட்கள்லாம் நல்லா வெந்து வரணும் அது மட்டும் இல்லை நம்ம இன்னும் ஒரு சில பொருட்கள்லாம் சேர்க்க போகிறோம் அதனால அதெல்லாம் வேகணும் இல்லையா அதுக்கு படி நீங்கள் தண்ணியை வந்து தாராளமாக சேர்த்துக்கோங்க நம்ம வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் வத்த வைக்கிறதா இருந்தா கூட வத்த வச்சு எடுத்துக்கிடலாம் இப்போ எனக்கு கொஞ்சம் தண்ணி காணலை அதனால நான் தண்ணி சேர்த்துருக்கிறேன் குழம்புனுடைய கன்சிஸ்டன்சியை பார்த்துக்கோங்க இந்த அளவுக்கு இருக்கணும் இப்போ மூணு முழு பூண்டை நான் தோல் நீக்கிட்டு சேர்த்துருக்கிறேன் பூண்டு பொருட்கள் தாராளமாக சேர்த்துக்கோங்க தாய்ப்பால் கொடுக்கிற தாய்மார்களுக்கு தாய்ப்பால் வந்து நல்லா சுரக்கும் இப்ப இந்த சமயத்தில் கருவாடு ஊரமீன் கருவாடு நீங்க சேர்க்கிறதா இருந்தா கூட சேர்த்துக்கிடலாம் அது மாதிரி முருங்கக்காய் சேர்க்கறா இருந்தால் விட சேர்த்துக்கலாம் முட்டையை வந்து நீங்கள் பிறகு தான் சேர்க்கணும் இப்போ நல்லெண்ணெய் இதில் தாராளமாக விட்டுக்கோங்க இந்த ரெசிப்பியை பொறுத்த வரைக்கும் நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும் அது மட்டும் இல்லை நிறைய சேர்த்துக்கிடணும் இப்போ நல்லெண்ணே நான் சேர்த்துட்டேன் நம்மளுக்கு குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிடணும் ஏற்கனவே நம்ம மட்டன் வந்து உப்பு போட்டு வேக வச்சுருக்குறோம் இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு போடணும் உப்பு பார்த்து போட்டுக்கோங்க கரெக்டாக போட்டுக்கோங்க நீங்கள் கருவாடு ஊற மீன் கருவாடெல்லாம் போட்டிங்கன்னா உப்பு வந்து சேர்க்கக்கூடாது ஏற்கனவே அதுலேருந்தே உப்பு நிறையா வரும் அதனால் நீங்கள் ஒவ்வொரு குழம்புக்கும் ஒவ்வொரு மாதிரி செய்யணும் அதுக்கேற்ற மாதிரி செஞ்சுக்கோங்க ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம இதை கொதிக்க வைக்கும் போச்சு அந்த மருந்து பொருட்கள்லாம் வெளியே பேரக்கூட கூடாது கொதிச்சி அதனால பக்கத்தில் இருந்தே நீங்கள் கலந்து விட்டுக்கோங்க இப்போ பாருங்க நல்லா முறை கூடி வருது பாருங்க அப்படியே பொங்கி வழுஞ்சிரும் நீங்கள் பக்கத்துல இருந்து நல்லா பார்த்து இதை கலந்து விட்டுக்கோங்க இந்த குழம்ப பொறுத்த வரைக்கும் தாய்ப்பால் கொடுக்கறவங்க மட்டும் இல்லைங்க யாருனாலும் சாப்பிடலாம் இது தாய்ப்பால் கொடுக்குறவங்களுக்கு ரொம்பவே நல்லது அதாவது குழந்தையை பெற்றெடுத்தவங்க எடுத்தவங்க தினமும் கூட இந்த குழம்ப வந்து வச்சு சாப்பிட்டுக்கிடலாம் இப்போ இந்த பூண்டு பற்களை பார்த்துக்கோங்க இந்த பூண்டு பற்கள் எந்த அளவுக்கு வேகுதோ அந்த அளவுக்கு நல்லா வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம அடுத்தடுத்த பொருட்களை சேர்க்கணும் இந்த சமயத்தில் முட்டை சேர்க்கிறதா இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க அப்படி உடச்சி ஊற்றிக்கோங்க இப்போ நான் அடுத்ததாக வேக வச்சு வச்சுருக்கிற மட்டனை நான் சேர்த்துக்கிறேன் இது வந்து தாய்ப்பால் கொடுக்குற தாய்மாருக்கு மட்டும் இல்லை அந்த தாய்ப்பால் குடிக்கிற அந்த குழந்தைங்களுக்கு ரொம்பவே ஆரோக்கியமானதாக இருக்கும் இப்போ அப்படியே நீங்கள் மூடி போட்டு இன்னொரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு எடுத்துக்கோங்க சூப்பராக நம்மளுக்கு குக் ஆகி வருது பாருங்கள் இன்னும் உங்களுக்கு கெட்டியாக வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் குக் பண்ணி எடுத்துக்கிடணும் இது வந்து வாயு கை கால் குடைச்சல் அப்புறம் பித்தம் கபம் உடம்பு வலி இதை மாதிரிலாம் பிரச்சனை உள்ள இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக அந்த மருந்து குழம்ப நீங்கள் தாராளமாக செஞ்சு சாப்பிட்டுக்கிடலாம் இது உடம்புக்கு வந்து அவ்வளோ ஒரு ஆரோக்கியமான ரெசிபி இதை வந்து வாரத்துக்கு ஒரு முறை எல்லாருமே எடுத்துக்கிடலாம் அதுமாதிரி வாத பிரச்சனை உள்ளவங்க தாராளமாக அந்த குழம்ப எடுத்துக்கிடலாம் வயிற்று புண்கள் இருந்தாலும் ஆற்றக்கூடிய தன்மை இருக்குது இப்போ குழந்தை பெற்றவங்களுக்குலாம் வயிற்று புண்ணாக இருக்குன்னு சொல்லுவாங்க அவங்களுக்குலாம் அந்த குழம்பு வச்சு கொடுத்தீங்கன்னா அந்த வயிற்று புண்களை ஆற்றும் அதனால இது சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க முடியும் எல்லாருமே சாப்பிடலாம் இது ஒரு ஆரோக்கியமான ரெசிபி கண்டிப்பாக நீங்கள் என்ன செஞ்சுருங்க இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் செஞ்சு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனில் தம்ஸ்அப் கொடுத்துருங்க தம்ஸ்அப் கொடுத்த கையோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணிடுங்க ஃபஸ்ட் டைம் வியூவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் நான் இன்னொரு வீடியோவில் இன்னொரு வித்தியாசமான சுவையான மனமான ரெசிப்பியோடு நான் உங்களை சந்திக்கிறேன் அது வரைக்கும் டாட்டா பபாய்